வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு ஏக்கரில் ஒரு அருமையான சைட்டு போடுற மாதிரி ஒரு பூமிங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு உடுமலை ரோடு இருக்கிறாங்க. அதில் கோமங்கலம் அந்த ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. அதாவது ஊரடியிலே இந்த பூமிங்க. பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் நல்லா உங்களுக்கு செம்மண் பூமி, தார் ரோடு ஃபேஸு, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கு தார் ரோடு ஃபேஸில் உங்களுக்கு ஒரு அருமையான பூமிங்க. மூணு ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு சைட்டு போடணும், இல்லை வேறு ஏதாவது இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு, இல்லை விவசாயத்துக்கே வேணும்னாலும் இது தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. மொத்தம் மூணு ஏக்கர் இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் மேற்கு பார்த்து இருக்குதுங்க. பூமி பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணி கேளுங்க. மொத்தம் மூணு ஏக்கர். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து ஒன் சிஆர் சொல்கிறாங்க. உடனடி கரைனா கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம ரேட்டு வந்துட்டு அனுசரித்து வாங்க முடியுங்க. சொன்ன மாதிரி தாங்க, பஸ் ரோட்டு மேலே உங்களுக்கு ஒரு அருமையான பூமி. அது ஊரடியே ஒரே ஒரு பூமி தாண்டினா அடுத்த ஊருங்க. பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கர். உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி ரேட்டு வந்துட்டு இது உடனடி கரைனா கண்டிப்பாக இதுலேருந்து ரேட்டு நம்ம அனுசரித்து வாங்கி தரலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.